யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? யூடியூப்ல நான் முகம் காட்டாம வீடியோ போடணும், எப்படி போடலாம், மானிட்டேஷன் எனேபிள் ஆகுமா? அடுத்தது யூடியூப்ல முகம் காட்டுறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்குங்க, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கம். என்னுடைய குரல்ல நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நர்வஸா இருக்கு. நான் நல்லா இல்லை, நல்லா இருக்காதுங்க, என் குரல் எப்படி கேவலமா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். யூடியூப்ல சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ முழுமையா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் ஒரு வைராகியமா எனக்கு அஞ்சு சேனல் வந்துட்டு நல்ல ரெவன்யூ கொடுத்துட்டு இருந்தாலும், அது நல்ல சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருந்தாலும், உங்க கூட சேர்ந்து நானும் டிராவல் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய சேனலை எந்த நம்மளுடைய மற்ற பிற சேனல்களுடைய சப்போர்ட்டும் எடுக்காம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எப்பயோ வந்திருப்பாங்க. இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நம்ம எங்கேயுமே ஷேர் பண்ணல. நம்ம நம்ம வீடியோவை ஜஸ்ட் யூடியூப்ல அப்லோட் பண்றதின் மூலியமா தான் இவ்வளோ வந்துட்டு ஐநூறுக்கு மேல சப்ஸ்கிரைபர், அறுநூறு சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்திருக்காங்க. சரி, ஓகேங்க. அதாவது இது ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதுல மானிட்டேஷன் எனேபிள் ஆச்சா அதை எப்படி அப்ளை பண்றேன் அதை வீடியோ போடுவேன். இதுல என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோ அப்படின்றது போடுவேன். ஏன் ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். சரி, ஓகேங்க. முதல் விஷயம் என்ன, நான் முகம் காட்டாமல் வீடியோ போட்டா அந்த வீடியோவுக்கு மானிட்டேஷன் கிடைக்குமா? அதாவது அந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்கேன் சேனல்ல, எனக்கு மானிட்டேஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதுக்கு ஆதாரம் இதுதான். இந்த ஆன்மீக சேனல்ல நான் முகம் காட்டாம தான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் வெளியில டிராவல் பண்ணும்போது அங்க எடுக்கக்கூடிய வீடியோவில் நான் வந்துட்டு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். சில நேரங்கள்ல நான் இணையதளத்துல பிக்சரை மட்டும் எடுத்து அந்த பிக்சரை வச்சு நான் பேக்ரவுண்ட்ல என்னுடைய வாய்ஸ் கொடுத்து நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதுல எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு வருமானம் சொல்ல வேணாம், ஏன்னா நான் அங்க சொல்றேன் நான், ஏன்னா அதை வச்சு ஏதோ இதுவா இருக்கும். அதனால நான் அங்க நம்ம மானிட்டேஷன் எனேபிள் ஆகட்டுங்க, ஒவ்வொரு சேனல்லையும் என்னென்ன வருமானம் அப்படின்றத காட்டுறேன். இது வரைக்கும் லைஃப் லாங் நான் எவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்றதையும் காட்டுறேன். சரி, ஓகே. அதாவது வந்துட்டு இந்த ப்ளே பட்டன் அப்படின்றது அப்படி நான் முகம் காட்டாமல் போட்ட சேனலுக்கு கிடைச்சது தான். அப்போ முகம் காட்டாமல் நம்ம வீடியோ போட்டோம்னா மானிட்டேஷன் எனேபிள் ஆகும். அதுல நான் மியூசிக் சேர்த்துருக்கிறேன், நான் என்னுடைய வாய்ஸ் சேர்த்துருக்கிறேன், பேக்ரவுண்ட்ல பிக்சரை மட்டும் எடிட் பண்ணி அங்கங்க வந்துட்டு ஸ்லைட் பண்ணி உள்ள சேர்த்துருக்கிறான்னு, அவ்வளவுதான், வேற எதுவுமே பண்ணல. அதை அப்படியே வந்துட்டு யூடியூப்ல அப்லோட் பண்றேன், தம்ப்லைன் மேக் பண்ணி வந்துட்டு கொடுத்துட்டேன், அவ்வளவுதாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள் மட்டும் தான் நான் அதுல பண்ணேன். அதுல எனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைபர்கள் அப்படின்றது இருக்கிறாங்க. ஸோ ரெவன்யூ அப்படின்றது நல்ல ஒரு டீசெண்டான ரெவன்யூ அப்படின்றது மாதந்தோறும் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. ஓகே, அதாவது இப்போ நீங்க முதல்லலாம் சொல்லியிருந்தீங்க முகம் கட்டாம போட்டா வந்துட்டு இந்த ஏஐ சப்போர்ட் எடுத்துக்கிட்டா பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏஐ சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம்னா முழுமையா அது ஒரு ஸ்ட்ரைக் வரக்கூடிய குற்றம் கிடையாது. இந்த ஸ்ட்ரைக்கு காப்பிரைட் இதை பத்தி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன், எல்லாம் பார்க்கலன்னா பார்த்துடுங்க. ஸோ அந்த அளவுக்கு குற்றம் கிடையாது. ஆனா அந்த வீடியோ முழுக்க முழுக்க ஏஐ மட்டுமே பங்கு பெற்றிருக்குது நூறு சதவீதம் அப்படின்னா அப்ப கண்டிப்பா அதுல வரும். அந்த மாதிரி வீடியோ போடுறவங்க தான் யோசிக்கணும். மற்றபடி என்னுடைய வாய்ஸ் நான் கொடுக்குறேன், என்னுடைய வாய்ஸ் பேக்ரவுண்ட்ல ஏதாவது பிக்சர் வச்சிடறேன், இல்ல பேக்ரவுண்ட்ல ஏதாவது வானத்தை மட்டுமே நான் காட்டுறேன், வானத்தை மட்டுமே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடுறேன், அந்த ரெக்கார்டுக்கு பின்னாடி என்னுடைய வாய்ஸ் கொடுக்குறேன், என் முகத்தை மட்டும் காட்டாம இப்ப நான் கேமராவை என்ன பண்றேன், ஸோ அப்படி மறைச்சிடுறேன் பாருங்களேன்.
இப்படி மட்டுமே பார்க்குறேன்னா, ஸோ இப்படி மட்டுமே போடுறேன்னா ஸோ வந்துட்டு பார்க்கலாம், அந்த வீடியோ அப்படின்றது மானிட்டேஷன் எனேபிள் ஆகும், எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆனால் இதில் ஏஐ கொண்டு வந்து வச்சு ஏமாயிசி இல்லைன்னா தான் அது பிரச்சனை. இந்த மாதிரி தான் நானும் போடுவேன், அதுக்காக கையெல்லாம் வச்சு போட மாட்டேன் நான். ஸோ இப்படி போடும்பொழுது இதுல இன்னொரு சின்ன ஒரு சின்னதாக ஒரு மைனஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் அவர்களுக்கு வந்துட்டு நம்ம சேனல் மேல பெருசா வந்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடும். முகமே காட்ட மாட்டேன்றாங்க, யாருன்னே தெரியல, யாரா இவங்க, எப்படி இது வந்து பிலீவ் பண்றது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ட்ரஸ்ட் குறையும். அதாவது ஒரு நூறு சதவீதத்துல ஒரு இருபது சதவீதம் அப்படின்றது உங்களுக்கு ட்ரஸ்ட் ஃபேக்டர் வந்துட்டு கம்மியாகும். அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ முகம் காட்டாமல் போடும் பொழுதும், அப்போ முகம் காட்டாம வீடியோ போட்டா உங்களால ஃபேமஸ் ஆக முடியாது. நாளைக்கு நீங்க திடீர்னு முகம் காட்டும் பொழுது உங்க முகத்தை ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ முகம்னா நீங்க அழகா இருக்கீங்க, என்ன மாதிரி கருப்பா இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் நான் சொல்ல நான். ஸோ நான் அந்த அழகு அப்படின்றது இல்லை. இந்த ஃபேஸ் அவங்களால வந்துட்டு இவ்வளோ நாள் நீங்க கொடுக்குற வாய்ஸ்க்கு அவங்க ஒரு ஃபேஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப நானே வந்துட்டு வெறும் வாய்ஸ் மட்டும் கொடுத்தேன்னா நீங்க அந்த ஃபேஸ்க்கு ஒரு உருவம் கொடுத்து வச்சிருப்பீங்க. அந்த உருவமும் திடீர்னு நான் நேரில் வரும்போது அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிதுன்னா அதனால இம்பாக்ட் அப்படின்றது ஏற்படும். ஆனால் சேனல் போறதெல்லாம் போகாது, சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் குறையலாம், அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு போயிட மாட்டாங்க. என்னடா இது, சரி விடு, இதுக்கப்புறம் ஏன் பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால ட்ரஸ்ட் ஃபேக்ட் அப்படின்றது கம்மியாகும், அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. மற்றபடி முகம் காட்டாமல் வீடியோ போடலாம், அதுல எந்த விஷயமும் கிடையாது. எனக்கு வந்துட்டு முகம் காட்டி போடணும்னு ஆசை, ஆனா எனக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூச்சமா இருக்கு, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன், என் குரலே வந்துட்டு ஒரு மாதிரி கணக்கணக்கணன்னு இருக்குது, இதெல்லாம் எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்க உங்களே தாழ்வு மனப்பான்மையில வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்களேன். எங்க வீட்டுல நான்லாம் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும் பொழுது என்ன நான் என் இருபத்தஞ்சுல இருபத்தி ரெண்டு அப்படின்றதுல ஸோ இருக்கும் பொழுது நான் என்ன சொன்னாலும் என் வீட்டுல வந்துட்டு காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. என் குரல் நான் கேட்கும் பொழுது என்னடா அதெல்லாம் குரல் அப்படின்ற மாதிரி இருக்கும், காமெடியா இருக்குடா உன் குரல் அப்படின்ற மாதிரி. மொத மொத நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவை எடிட் பண்ணக்குள்ள யாரும் வீட்டுல இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் துரத்திடுவேன், வெளில துரத்திடுவேன் நான். ஸோ ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனாலும் சரி, தயவு செஞ்சு எனக்கு அந்த ரூமை ஃப்ரீயாக விட்டுருங்க, நான் ரூம்குள்ள உட்காந்து வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் ரூம்குள்ள உட்காந்து வீடியோ எடிட்டிங் எல்லாமே பண்ணுவேன். மறைச்சி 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 பண்ணேன். ஏன் இப்போ வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு நான் ஏதாவது வீடியோ எடுத்து எடிட் பண்ணக்குள்ள வந்துட்டு வீட்டில் வந்துட்டாங்க கேட்டுட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் இப்போ அப்புறமா பேசுறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி துரத்தி விட்டுருவேன் நான். ஹெட்ஃபோனை போட்டுட்டு தான் கேட்பேன், காது வலி வந்தப்ப ஹெட்ஃபோன் போட்டுட்டு தான் நான் எடிட்டே பண்ணேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அதனால இந்த மாதிரி யோசிக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. எடுத்த உடனே விஜய் சேதுபதி ஒரு வார்த்தையை சொன்னார். அவர் வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜில் ஒரு வார்த்தை சொன்னார். என் குரல் நல்லா இல்லை, நான் ஆளு பார்க்க அழகா இல்லை, அதனாலே நான் இனிமே இந்த சினி ஃபீல்டு என்னால் எப்படி வர முடியும், நான் இப்படி இருக்கேன், குண்டா இருக்கேன், எப்படி வர முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய அவர் மேல டிசப்பாயிண்டட் வச்சுட்டு இருந்தாராம். ஆனா இப்ப அவரை பிடிக்கக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, நாற்பது ஐம்பது கோடி வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காருங்க. பிக் பாஸ்ல ஏதோ தெரில, எக்ஸாக்ட்ல தெரில, அவ்வளவு சம்பளம் அப்படின்னு நல்ல ஒரு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபரா மாறிட்டார்ல.
அவரை பிடிக்கக்கூடிய செட் ஆஃப் மக்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் மேட்ரு. உங்களை பிடிக்கக்கூடிய மக்களை நீங்க தேடணும். எல்லாருமே இதுக்கு உதாரணம் அடிக்கடி சொல்லுவேன், காத்து கருப்பு கலைன்றவங்களை. ஸோ அந்த சேனலை வந்துட்டு என்ன அந்த சேனல் வேணா இப்போ யூடியூப்ல சர்ச் பண்ணி போய் பாருங்க. Last video popular video select பண்ணுங்க, வீடியோ யூடியூப்ல போயிட்டு அதுல வரும் பாருங்க. காத்து கருப்பு கலைன்னா கண்ட இதெல்லாம் போட்டு கிண்டி எடுத்துக்கிட்டு அதெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருப்பார். சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ போடுவார். அந்த மாதிரி இருக்கிற ஒரு மனுஷன் மனுஷன் ஓகே அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆள்னாலேயே வந்து யூடியூப்ல சர்வே பண்ண முடியுதுன்னா அப்ப நீங்கெல்லாம் ஏன் கூச்சத்துக்காக முகத்தை காட்டாம இருக்கிறீங்கன்னா, நீங்க ஆடியோ போட்டாலும் அதுலயே வந்து கலாய்ப்பாங்க. நீங்க ஒரு பப்ளிக் ஃபிகரா மாற போறீங்க, அதாவது வந்துட்டு நீங்க ஒரு சோசியல் மீடியாக்குள்ள வர போறீங்கன்னா இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் எல்லாம் நீங்க வாங்கிக்கணும். அதுதான் உங்களே பூஸ்ட் அப் பண்ணும். ஸோ அதுதான் உங்களே பூஸ்ட் அப் பண்ணும். எங்க அம்மாவை பத்தி திட்டினவங்களா இருக்கிறாங்க. நான் வந்துட்டு லோன் சேனல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த சேனல்ல நிறைய இது சொல்லிட்டு இருந்தேன் நான். அதாவது இந்த மாதிரி வந்து தப்பான கலெக்ஷன் பண்றாங்க, மக்களை வந்து மிரட்டுறாங்க, தொந்தரவு பண்றாங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசும்பொழுது எங்க அம்மாவை பத்தி இழுத்தெல்லாம் வந்து கீழே தப்பா கமெண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஸோ அது எல்லாமே எங்கள் அம்மா யாருன்னு எனக்கு தெரியும், வாங்கிட்ட நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்கள சொல்றதுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது அப்படின்ற மாதிரி நான் அந்த ஒரு ஐடியா மட்டும் ரிப்போர்ட் பண்ணிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தைகளை பேசுறாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணிவிட்டேன், அவ்வளவுதான், ஜஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இதை சொல்றதுனால தப்பாயிடுவாங்களா, இல்லை நீங்க தப்பானவங்களா மாறிடுவீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. இங்க குண்டா இருந்தாலும் கலாய்ப்பாங்க, என்ன குண்டா இருக்கிறாங்க, என்ன சப்பியா இருக்கிற ஒரு மாதிரி வந்துட்டு புசு புசுன்னு இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் ஒல்லியா இருந்தா என்னடா நோஞ்சா மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க நரம்பெல்லாம் நாக்கு நாலு பக்கம் சொல்லிட்டு சொல்லிட்டு பேசுவோம். அவங்க சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நான் வீடியோ போடும் போதே ஒரு தேங்காய் வாங்கி வீடியோ போட்டேன் இன்ஸ்டாவில். அதுதான் எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆறு லட்சம் பேரை என்ன பார்த்தாங்க. தேங்காய் வாங்கி உடச்சி அந்த தேங்காயில் வீடியோ அப்படின்றது போட்டேன். அந்த வீடியோக்கு என்ன சொன்னாங்க, ரிலேட்டிவ்ல பார்த்துட்டு ஒரு சில, அதாவது என்னோடய வந்துட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு கம்மியாக இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க, தேங்காயெல்லாம் உடச்சி போட்டுருக்கீங்க, சிரிப்பு காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அது ஒரு மாதிரி நக்கலா எல்லாரும் குரூப்பா இருக்கக்குள்ள சொன்னாங்க. அது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நான் கார் வாங்கி, அதுக்கப்புறம் பைக்கு புதுசாக வாங்கி நான் ஒரு அளவுக்கு வரும்பொழுது எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அவ்வளோதான் மேட்ரு. நம்ம சாதிச்சு காட்டும் பொழுது நின்ன இடத்துல இருந்து அவங்க எல்லாம் என்னம்மா செய்வாங்க, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதாவது இவர் சொல்லுவார், சந்தானம் சொல்லுவார் பார்த்தீங்களா, அதாவது டேய் பவர் நான் வீட்டுக்கே போயிட்டு நீ எங்கடா தனியாக பேசிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தான். அதனால முகம் காட்டி போடலாம், மானிட்டேஷன் எனேபிள் ஆகும். நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்க முகம் காட்டி போட்டால் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. தாராளமாக வந்து வீடியோ போடுங்க. எவ்வளோ பேர் போடுறாங்க, நான் எவ்வளோ யோசிச்சு உண்டு அந்த காலகட்டத்தில், அதனால தான் சொல்கிறேன். இப்போ அப்பயே முடிவு பண்ணியிருந்தேன், எட்டு வருஷம் நான் வீடியோ போட்டுட்டு வேற லெவலில் கொண்டு வந்தேன்னா இந்நேரம்லாம் வந்துட்டு அஞ்சு அஞ்சு மில்லியன் ஆறு மில்லியன் சப்ஸ்கிரைப் வச்சிருப்பேன். மதன் கோரிக்கை டஃப் கொடுக்குற அளவுக்கு நான் இருந்துட்டு இருப்பேன். பட் இப்போ என்ன பண்ணுறது, சரி ஓகே இப்பயும் டைம் இல்லை, என்ன இப்போ போவோம் அப்படின்ற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து யூடியூப் சேனல் க்ரோத் பண்ணலாம். ஓகே கைஸ், வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.